மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பத்தாம் வகுப்பில் ஆறாவது பாடம் முக்கோணவியலில் உயரங்களும் தூரங்களும் பகுதியில் உள்ள கணக்குகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சில கணக்குகளுக்கு வந்து sine theta, cos theta, tan theta போன்ற மதிப்புகளை பயன்படுத்துகிறோம். அந்த கணக்குகளை பார்த்தீங்கன்னா ஒரு சில கணக்குகளுக்கு காஸ் தீட்டா, டேன் தீட்டாலாம் ஒரே கணக்கில் ரெண்டு ரெண்டு பகுதியில் நம்ம கண்டுபிடிப்போம். அப்படி கண்டுபிடிக்கும் போது கணக்கு வந்து கொஞ்சம் லென்த்தாக நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி கணக்குகளை வந்து கொஞ்சம் எளிமையான முறையில் ஒரே ஃபார்முலாவை பயன்படுத்தி, ஒரே சூத்திரத்தை பயன்படுத்தி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த கணக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு ஐந்து ஸ்டெப்லேயே வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ எளிமையான பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபார்முலா மாடல் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா x equal to h into cot theta one plus cot theta two அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து கலங்கரை விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா, இரு பக்கம் ரெண்டு பக்கம் கூட கலங்கரை விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மாதிரி கணக்குகளுக்கு வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கணக்கை பார்க்கலாம். எடுத்துக்காட்டில் ஆறு புள்ளி இருபத்தி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. ரெண்டு கப்பல், ஒன்று பிங்கிறது ஒரு கப்பல், இன்னொன்று என்னது சிங்கிறது இன்னொரு கப்பல். கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில், இது ஒரு கலங்கரை விளக்கமாக எடுத்துக்கோங்க. கடல் வந்து கீழே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. இரு கப்பல்களிலிருந்து, ரெண்டு கப்பல்களிலிருந்து, இந்த கப்பல் இது ஒரு கப்பல், இந்த கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணம், கலங்கரை விளக்கத்தினுடைய உச்சியினுடைய ஏற்ற கோணங்கள் எவ்வளோன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறையே முப்பது டிகிரி, இன்னொன்று எவ்வளவு நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலங்கரை விளக்கத்தினுடைய உயரம் எவ்வளோன்னு சொல்றாங்க, இரநூறு மீட்டர். இதுதான் கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்தினுடைய உயரம் எவ்வளவு, இரநூறு மீட்டர். என்ன அவன் என்ன கண்டுபிடிக்க சொல்றான்னா, இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க. இந்த ரெண்டு கப்பல்களுக்கும் இடைப்பட்ட தொலைவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செங்கோண முக்கோணமாக எடுத்துக்குவோம், இந்த பக்கம் ஒரு செங்கோண முக்கோணமாக எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து tan theta cos theta use பண்ணி கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பகுதியாக வரும், கொஞ்சம் லென்த்தாக கண்டுபிடிச்சிருப்போம். பட் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சே ஸ்டெப்பில் கண்டுபிடிப்போம், நேரமும் சேவ் ஆகும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த ஃபார்முலா பாருங்க, x equal to h into cot theta one plus cot theta two. சரியா? இப்போது ஹெச்னா என்னது? ஹைட்டு, உயரம். உயரம் எவ்வளோ நமக்கு கொடுத்துருக்குறாங்க? இரநூறு, இரநூறு மீட்டர். அப்போ காட் தீட்டா ஒன், அப்போது காட் தீட்டா ஒன், தீட்டான்னா அந்த ஆங்கிள் எவ்வளோன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து முப்பது டிகிரி, இன்னொன்று எவ்வளவு? காட் நாற்பத்தஞ்சு டிகிரி, இன்னொருனுடைய வேல்யூ அளவு நாற்பத்தஞ்சு டிகிரி. இப்போ இரநூறு அப்படியே எழுதிக்கிங்க. காட் முப்பது டிகிரியோட வேல்யூ நமக்கு மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். அப்போது இது எவ்வளவு? காட் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூட் த்ரீ. அதேமாதிரி காட் நாற்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு? ஒன்று. அப்போது இருநூறு ரூட் த்ரீயோட வேல்யூ அளவு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு கணக்குலேயே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா நம்ம அது தெரிஞ்சு வச்சுருப்போம். அப்போது எவ்வளோ வந்துடுது? இதை கண்டுபிடிக்கிறோம். இப்போது இரநூறு ரெண்டை கூட்டினீங்கன்னா எவ்வளோ வந்துடும்? ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு வந்துடுது. இப்போ இந்த இரநூறையும் ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டையும் பெருக்கணும். இரநூறு பெருக்கல் ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு. இந்த பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஜீரோ ரெண்டு ரெண்டு எவ்வளவு? நாலு. அதே மாதிரி மூணால் பெருக்கிறேன், மூணு ரெண்டு அளவு ஆறு, ஏழால் பெருக்கிற அடுத்தது ஜீரோ ஜீரோ ஏழு ரெண்டு பதினான்கு. அடுத்து மறுபடியும் ரெண்டால் பெருக்கிறோம், ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு அளவு நாலு. இப்போ ஜீரோ ஜீரோ நாலு கூட்டுறோம், நாலு நாலு ஒன்று அளவு அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர். இவ்வளோதான் இந்த கணக்குனுடைய ஆன்சர். ரொம்ப எளிமையாக நாம் இதுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர். ரொம்ப ஈஸியாக இந்த கணக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். Thank you மாணவர்களே.